வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பின் இன்னைக்கு ஆகஸ்ட் 1 2024. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பவர்ஃபுல்லான பிரதோஷ நன்னாளை முன்னிட்டு என்னோட அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி கிட்டத்தட்ட 11வது முறையாக தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். சுந்தரேஸ்வரர் மாமனையும் சொக்கநாதர் மாமனையும் வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டீங்களோ. ரொம்ப சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநாள். இந்த திருநாளில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ராஜ ரகசியம், அரசியல் ரகசியத்தை இந்நாள் வரைக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு மட்டுமே தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஒரு பெரிய ராஜ ரகசியத்தை இந்த பிரதோஷ நன்னாளில் என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் பிளஸ் மதுரை மீனாட்சி, மருதமலை முருகமச்சான், கற்பக விநாயக மச்சான், கள்ளழகர் தகப்பன், சீதாதேவி தாயாருடைய அனுமதியோடு வந்து பார்த்தோன்னா நான் இந்த வீடியோ மூலியமா தெரியப்படுத்துகிறேன். எஸ், நீங்கள் யாராவது வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் ஆகணும், இல்லை பாண்டிச்சேரியில் முதலமைச்சர் ஆகணும், இல்லை இந்தியாவுடைய வந்து பார்த்தோன்னா பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சாதிய பின்புலம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், இல்லை கட்சி பின்புலம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், இல்லை எம்எல்ஏக்கள் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். இது காமனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள். ஆனால் ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள் இருக்கு. என்னன்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 25 வயசு கம்ப்ளீட் ஆகியிருந்தா போதும், கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஓகே பண்ணால் போதும், கட்சியோட தலைவராக இருந்தால் சிஎம் ஆகலாம்னு சொல்லிட்டு, இல்லை மினிஸ்டர் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கட்சியில் ஜாயின் பண்ணுறாங்க. கட்சியில் ஜாயின் பண்ணிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் கேண்டிடேட் நான் வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அதற்காக முயற்சிக்கிறாங்க. இப்போ போன 2021லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷனில் நின்னாங்க. ஆனால் ஜெயிக்க முடியல. பிரசாந்த் கிஷோர்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்து, ஐபேக்ல இருந்து இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி இந்த தொகுதியில் இன்னைக்கு இவர் இதை பேசணும், இந்த கலர் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா போடணும், இங்கே இதை பண்ணணும், இங்கே ஏறணும், இங்கே இறங்கணும், இங்கே காலில் விழணும், இங்கே குனியணும், இங்கே தவழணும், இங்கே ஓடணும், இங்கே குதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ பின்னால் இருந்து இயக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க பிரசாந்த் கிஷோர் மாதிரி பின்னால் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இயக்கிட்டு இருக்க அந்த நபர்களுடைய சொல் பேச்சை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. அப்படி ட்ரை பண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஆனால் பரிபூர்ணமாக 100% 100% ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரல. அப்போ இதுலேருந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுங்க, அரசியலில் தமிழ்நாடு அரசியலும் சரி, பாண்டிச்சேரி அரசியலும் சரி, இந்திய அரசியலும் சரி, நீங்கள் ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ இல்லை பிரைம் மினிஸ்டராவோ இல்லை சீஃப் மினிஸ்டராவோ இல்லை டெபுட்டி பிரைம் மினிஸ்டராகவோ இல்லை ஒரு மினிஸ்டராவோ வரணும் அப்படின்னா வெறும் சாதிய பின்புலம் மட்டும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி, வெறும் பணபலம் மட்டுமே இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா சொந்த தொகுதியில் செல்வாக்கு இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா தாண்டி, கட்சிக்கு வந்து பார்த்தோன்னா அப்படி நெருக்கமாக வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், கட்சியோட விசுவாசத்தோடு வந்து பார்த்தோன்னா இருக்கலாம் அப்படின்ற பல விஷயங்களை தாண்டி, இன்னும் மிகப்பெரிய ஒரு ராஜ ரகசியம் வந்து பார்த்தோன்னா இதுக்குள்ள ஒளிஞ்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களா. எஸ், அந்த ராஜ ரகசியத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலியமா தெரியப்படுத்த வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே.
என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். செவ்வாயுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் யாராருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவர்களால் மட்டும்தான் வந்து ஒவ்வொரு அரசாங்க பதவிகளும் அரசு பதவிகளும் அரசியல்வாதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக முடியுங்களே. யாருக்கு செவ்வாய் உச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. நான் இப்போ சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானும் என்னோட அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியும் மருதமலை முருகமச்சானும் கற்பக விநாயக மச்சானும் கள்ளழகர் தகப்பனும் சீதாதேவி தாயாரும் எனக்கு உணர்த்திய ஆன்மீக ஞானத்து மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். நான் சொல்ற விஷயங்கள் பல பேருக்கு பிடிக்காம வந்து பார்த்தீங்கன்னா போகலாம், இல்லை பல பேரால் ஏற்றுக்க முடியாமல் போகலாம், பல பேரால் நம்ப முடியாமல் போகலாம், இல்லை பல பேரால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஈர வெங்காயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா வரும். இந்த நெடுமுடி அகற்றிகள்லாம் நிறைய வந்து பார்த்தோன்னா வருங்களே. ஸோ அவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்றதுக்காக வரவே இல்லை. எனக்கு அவர்கள் கொடுத்த ஞானத்தை தெரியப்படுத்துகிற விருப்பம் இருக்குது, நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா இருக்கு. நான் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பெரிய சேஞ்சஸை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்திக்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்த சொல்கிறீங்களே. இது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அரசியலில் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கான வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ. நம்பர்களுக்கு மட்டும்தான் அது கடவுள், நம்பாதவர்களுக்கு அது வெறும் சிலை அப்படின்ற ஒரு கான்செப்ட் அடிப்படையில் இந்த ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துகிறேன். எஸ், செவ்வாயோடைய வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்மாக ஆக முடியுமே. இப்போ காரணம், இப்போ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க, இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு காலகட்டத்திலேருந்து கலைஞர் தாத்தாலேருந்து எம்ஜிஆர் தாத்தால வந்து பார்த்தீங்கன்னா இருந்து ஜெயலலிதா அம்மையார்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஜிஆர் தாத்தா அவர்கள் வந்து சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனாங்களே. அவருக்கு ஒரு காலகட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் நீ என்னவா ஆக போறேன்னு சொல்லிட்டு அவர் சினி ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாலே கேட்கும் போது நான் மதராஸோடைய, அதாவது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் மதராஸோடைய முதலமைச்சர் ஆகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன ஒரு விஷயங்கள். ஸோ அப்போ அந்த இடத்துல எண்ணம் ஜெயிச்சிருச்சு. நெக்ஸ்ட் அவருக்கு சப்போர்ட் பண்ணால் செவ்வாய் கிரகம் வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணும். அப்போ ஜானகி பாட்டி அவர்களுடைய வந்து பார்த்தோன்னா மனைவி ஜானகி பாட்டிக்கு வந்து பார்த்தோன்னா அந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் வந்து பார்த்தோன்னா கம்மியாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா இல்லைனாலும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு செவ்வாய் இருந்துச்சு. அதனால தான் அவர் ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணி அதோடைய நிறுவனர் ப்ளஸ் அதோடைய தலைவராக வந்து பார்த்தோன்னா ஆக முடிஞ்சிச்சுங்களே. அதுக்கப்புறம் அவர் சிஎம் ஆகிறதுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் ஜானகி பாட்டியோட வந்து பார்த்தோன்னா ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பார்த்தோன்னா உச்சம் அடையும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா அவர் சிஎம்மாக வந்து பார்த்தோன்னா ஆயிட்டாருங்களே. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா அவர் யாரை எதிர்த்து நிற்கிறாரு? கலைஞர் தாத்தாவை எதிர்த்து நிற்கிறாரு, ஆளாளப்பட்ட டிஎம்கேவை எதிர்த்து நிற்கிறாரு. அப்படி நின்னும் ஏடிஎம்கே வந்து பார்த்தோன்னா வின் பண்ணி அவர் சிஎம் வந்து பார்த்தோன்னா ஆகிறாரு. இது ரொம்ப பெரிய ஸ்டோரியை வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போதைக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் ரொம்ப எலாபரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேங்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜெயலலிதா அம்மையார், எல்லாருக்கும் பிடிச்ச, எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர், ஒரு பெண் தலைவர், பெண் தலைவர்னு கூட சொல்ல முடியாது, ஒரு தலைவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமே. ஸோ அப்பேற்பட்ட ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம். அதனால தான் வெறும் கொள்கை பரப்பு செயலாளராக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ஆல்ரெடி ஏடிஎம்கேல ஆர்.எம். வீரப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் முத கொண்டு மிகப்பெரிய சீனியர் மோஸ்ட் போஸ்ட்லாம் இருக்கும்போது, திரு மரியாதைக்குரிய செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தனபால் அவர்கள் இருக்கும்போது, இந்த மாதிரி கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற முன்னோடிகள் முன்னால் உட்காந்துருக்கும் போது இவர்களுக்கு அந்த பொதுச் செயலாளர்ன்ற ஒரு பொறுப்பு கிடைச்சி நெக்ஸ்ட் வந்து சிஎம் ஆனதுக்கு அடிப்படை காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் உழைச்சிருக்கலாம், அவங்க ஓடி இருக்கலாம், நிறைய டேலண்ட் இருக்கலாம், எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். அரசியல் ரீதியாக அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கலாம். ஆனால் என்னுடைய பார்வையில் ஆன்மீக ரீதியாக அவர்களுக்கு செவ்வாய் வந்து பார்த்தோன்னா உச்சம். அதனால தான் அவர்களால் தொடர்ந்து தொடர்ந்து சிஎம் கண்டினியூ பண்ண முடிஞ்சிச்சு. ப்ளஸ் முதலமைச்சராகவும் இருக்க வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சிங்களே. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா அடுத்து நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் வந்து பார்த்தோன்னா மாமா அவர்கள், திரு ஓபிஎஸ் மாமா வந்து பார்த்தோன்னா அவர்களுடைய வந்து பார்த்தோன்னா மனைவி திருமதி மரியாதைக்குரிய வந்து பார்த்தோன்னா விஜயலட்சுமி அத்தை இறந்த வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாங்க இப்போ. ஸோ அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா செவ்வாய் உச்சம். அந்த செவ்வாய் உச்சத்தோடைய வெளிப்பாடு தான் அவர்கள் வந்து பார்த்தோன்னா சிஎம் ஆனாருங்களே. அதாவது அம்மையார் ஜெயிலுக்கு போகிறப்போ வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை இவங்க கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. ஏன்னா கட்சியில் அத்தனை பேர் வந்து பார்த்தோன்னா இருந்த சேம் அதே மாதிரி எல்லா சீனியர் மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா தலைவர்கள் இருந்தும் ஏன் வந்து இவர்களுக்கு அந்த பொறுப்பை தூக்கி கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னா விஜயலட்சுமி அத்தையோட வந்து பார்த்தோன்னா ஜாதக அமைப்பு வந்து பார்த்தோன்னா பன்னீர்செல்வம் மாமா அவர்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிச்சு. அவங்களுக்கு செவ்வாய் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய லெவலில் உச்சம். அது இல்லாமல் பன்னீர்செல்வம் மாமாவோடைய வந்து பார்த்தோன்னா அம்மா அப்பதான், ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா செவ்வாய் உச்சம். அதனால தான் வந்து பார்த்தோன்னா அவர் அடுத்தடுத்து சிஎம்மாக வந்து பார்த்தோன்னா ஆனார். அது சும்மா டம்மியாக சிஎம் ஆனாரா இல்லை பவர் இல்லாமல் ஆனாரா அதெல்லாம் செகண்ட், பட் சிஎம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் ஆகிட்டார். அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த பக்கம் திரு மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தோன்னா அவர்கள் இந்த பக்கம் அவர் வந்து பார்த்தோன்னா ஆகிறாரு. அந்த பக்கம் அவர் பன்னீர்செல்வம் மாமா ஆயிட்டாரு. அடுத்து வந்து பழனிசாமி வந்து பார்த்தோன்னா அவர்கள் ஆகிறாங்க. அப்படி ஆகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க வீட்டம்மாவுக்கு செவ்வாய் உச்சம் கிடையாது. அதாவது பழனிசாமியை வந்து பார்த்தோன்னா திரு பழனிசாமி அவர்களுடைய வந்து பார்த்தோன்னா வீட்டம்மாவுக்கு ஒய்ஃபுக்கு செவ்வாய் உச்சம் கிடையாது. ஆனால் பழனிசாமி அவர்களுடைய வந்து பார்த்தோன்னா அம்மா அந்த அப்பத்தாக்கு வந்து பார்த்தோன்னா செவ்வாய் எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்தோன்னா பெஞ்சுக்கு அடியிலையோ இல்லை டேபிளுக்கு அடியிலோ உள்ள நுழைஞ்சு யார் யார் காலையிலையோ வந்து பார்த்தோன்னா விழுந்து சிஎம் வந்து பார்த்தோன்னா ஆயிட்டாரு. Okay right. இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒவ்வொருத்தராக சிஎம் ஆயிட்டு வந்துட்டாங்க. ஏன் அவங்களால மறுபடியும் கண்டினியூ பண்ண முடியல? அவங்களால கண்டினியூ ஏன் பண்ண முடியல? இப்போ பன்னீர்செல்வம் மாமா அவர்கள் கிட்டத்தட்ட 2021 டெப்டி சிஎம் வந்து பார்த்தோன்னா இருந்தார். 2021க்கு முன்னால் வரைக்கும் டெப்டி சிஎம் இருந்தார். ஆனால் அதற்கப்புறம் அவங்களுடைய மனைவி திருமதி விஜயலட்சுமி அத்தை வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாங்க. இறந்த உடனே அந்த செவ்வாயோடைய பலன் மொத்தமாக போயிடுச்சு. அதனால தான் வந்து பார்த்தோன்னா அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அவருக்கான அடையாளம் கிடைக்கல, அவரால் சிஎம்மாக வந்து பார்த்தோன்னா ஆக முடியல. ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியோட பொதுச்செயலாளராக இருந்தாலும் ஆல்ரெடி அவர்கிட்ட ஆட்சி வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி ஒரு சிஎம்மாக இருந்தாலும் சரி, அவரால் மறுபடியும் அந்த ஆட்சியை தக்க வச்சுக்க முடியாததுக்கு அடிப்படை காரணம் நீங்கள் என்ன மாதிரியான அரசியல் காரணங்கள் சொன்னாலும் என்னுடைய பார்வையில், என்னுடைய ஆன்மீகத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா பார்வையில் அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சமாக இருந்த திரு பழனியம்மாள் பாட்டி அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அவர்கள் இறந்துட்டாங்க.
அந்த இறந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த செவ்வாயோட வளர்ச்சி அப்படியே டைலூட் ஆகிட்டு டைலூட் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டைலூட் ஆகிட்டு வந்து பார்த்தோன்னா வந்துடுச்சு. அதோட வெளிப்பாடு தான் அவரால் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்மாக கண்டினியூ வந்து பார்த்தோன்னா பண்ண முடியல. ஆனால் அவங்க வீட்டம்மாவுக்கு கொஞ்சோண்டு வந்து பார்த்தோன்னா செவ்வாய் இருக்கிற வச்சு, இப்போ செவ்வாய் கொஞ்சமாக உச்சம் வந்து பார்த்தோன்னா இருக்கிற வச்சு அவரால் பொதுச் செயலாளராக கன்வெர்ட் வந்து பார்த்தோன்னா ஐ மீன் கண்டினியூ வந்து பார்த்தோன்னா ஆக முடியுது. ஆனால் அதுவும் நிரந்தரம் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா செவ்வாய் இப்போ நீச்சமாகிட்டு வந்து பார்த்தோன்னா வருது. இந்த டாபிக் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருங்க. அடுத்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க. அந்த பக்கம் டிஎம்கேல கலைஞர் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க. கலைஞர் தாத்தாக்கு என்ன அப்படின்னா வந்து அவருக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் டம்மியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது. ஆனால் அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா மனைவி, அதாவது திருமதி கனிமொழி அவர்களுடைய அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஸ்ட்ராங்கு. செவ்வாய் ஸ்ட்ராங்குன்றதால தான் இவர் தலைவராக வந்து கண்டினியூ வந்து பார்த்தோன்னா பண்ணுறாரு. பட் அது மட்டுமே இவரால் சிஎம்மாக கண்டினியூ பண்ண முடியாது. அதனால தான் அவர் கழுத்தில் எப்போவுமே ஒரு எல்லோ கலர் துண்டு வந்து பார்த்தோன்னா இருக்கும். அவர் பியூரான ஒரு நாத்திகவாதி, கடவுளே இல்லைன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு இருக்கிற பூஜை புனஸ்காரங்கள்லேருந்து யாகத்துலேருந்து எல்லாத்தையுமே வளர்த்தக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளுங்க. ஸோ அப்படி இருந்தும் அவர் கழுத்தில் ஏன் வந்து பார்த்தோன்னா கருப்பு கலர் துண்டு தானே வந்து பார்த்தோன்னா போடணுமே, அப்புறம் ஏன் மஞ்சள் கலர் துண்டு வந்து பார்த்தோன்னா போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தாங்க. ஸோ அப்போ என்னன்னா செவ்வாயோடைய அதிபதி முருகப்பெருமான், முருகப்பெருமானுக்கு உகந்தது வந்து பார்த்தோன்னா மஞ்சள். அந்த மஞ்சளை வந்து பார்த்தோன்னா தோளில் சுமந்துட்டு இருக்கும்போது மஞ்சள் வீக் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்ற ஒரு ஜோசியக்கார் வந்து பார்த்தோன்னா யாரோ ஒருத்தர் மேபி சொல்லியிருக்கலாம், இல்லை அவர் உணர்ந்திருக்கலாம், ஏதோ ஒரு சம்திங் ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கலாம். பட் வெளியில சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபேஷனுக்காக போட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேஷனுக்காக என்ன கலர் வேணாலும் போட்டிருக்கலாம் தானே, ஏன் மஞ்சள் வந்து பார்த்தோன்னா போட்டாங்க. ஸோ அதுக்கு பின்னால் இருக்கிற காரணங்கள் வந்து பார்த்தோன்னா இதுதான். ஸோ அவர் கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் சிஎம்மாக இருக்க முடிஞ்சிச்சு. சிஎம்மாக கண்டினியூ வந்து பார்த்தோன்னா முடிஞ்சு ஜெயிச்சாரு தோத்தாரு ஜெயிச்சாரு தோத்தாரு. அது செவ்வாய் கொஞ்சம் கொஞ்சம் குறையும் போது வந்து பார்த்தோன்னா ஏறிச்சு, இல்லை வந்து பார்த்தோன்னா இறங்குச்சு. ஸோ சம்திங் அந்த ஒரு விஷயங்களா பண்ணார். அடுத்து வந்து பார்த்தோன்னா திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு நிறைய பேர் சொன்னாங்க, பிஜேபியிலேருந்து திரு எச் ராஜா அவர்கள் வந்து பார்த்தோன்னா இருந்து, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஏடிஎம்கேவுடைய வந்து முன்னாள் அமைச்சர், பால்வளத்துறை வந்து பார்த்தோன்னா அமைச்சர், இப்போ ரொம்ப பக்திமான் வந்து பார்த்தோன்னா திரு ராஜேந்திர பாலாஜி, கேடி ராஜேந்திர பாலாஜின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அவர்கள் வந்து நான் ஜாதகத்தை, திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சாச்சு, அவர்களுக்கு சிஎம் ஆகிறதுக்கான யோகமே கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க. எல்லாரும் பண்ண மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா வெறும் அவர்களுடைய ஜாதகத்தை மட்டுமே அலசி ஆராய்ஞ்சாங்களே தவிர மரியாதைக்குரிய திரு துர்கா ஸ்டாலின் அத்தையோட வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை ஒருத்தரும் பார்க்கவே இல்லவே இல்லை. எப்பவுமே ஒரு ஆணோட ஜாதகம் வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் சரி, ஆனால் அவர்களுடைய மனைவியோட ஜாதகம் உச்சத்தில் இருக்கு அப்படின்னா அந்த ஆணுக்கு 0% எந்த கிரகங்களும் சப்போர்ட்டே பண்ணலாலும் சரி, அந்த மனைவியோட ஜாதக அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை தூக்கி உச்சத்தில் உட்கார வச்சிடும். அதுக்கு கிரேட் எக்ஸாம்பிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். துர்கா ஸ்டாலின் அத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் 2021 20லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து பார்த்தோன்னா போச்சு. அதோட வெளிப்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய இப்போதைய முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா ஆனார். ஆனால் இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இது 2026 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா துர்கா ஸ்டாலின் அத்தைக்கு இந்த செவ்வாய் கண்டினியூ ஆகுமா அப்படின்றது, இந்த செவ்வாய் உச்சம் கண்டினியூ ஆகுமா அப்படின்றது தெரியாது. கண்டிப்பாக டவுன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா, ஐ மீன் நீச்சம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பழனி கோயில் கும்பாபிஷேகம், பாம்பன் சுவாமி தாத்தாக்களுடைய கும்பாபிஷேகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி முருகரை வந்து பார்த்தீங்கன்னா குளிர்விச்சு, ஸோ முருகருடைய ஆதிக்கமாக இருக்கக்கூடிய செவ்வாயை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு தேவையான வேலைகளை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களே. ஸோ இதுக்கு பின்னால் இவ்வளோ பெரிய ரீசன் இருக்குது அப்படின்றத நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஸோ ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நான் உணர்ந்த ரீசன், நான் என்னுடைய ஞானத்து மூலியமாக உணர்ந்த ரீசனை தான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ அடுத்து அவங்க சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணியாச்சு. இப்போ 2026 தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யார் சிஎம்மாக ஆக முடியும் அப்படின்னா, யாருக்கு செவ்வாய் உச்சமாக இருக்கோ, யாருக்கு செவ்வாய் உச்சமாக வந்து பார்த்தோன்னா இருக்கோ அவர்களால் மட்டும்தான் சிஎம் ஆக முடியும். இல்லை யாருடைய மிஸ்ஸஸுக்கு வந்து பார்த்தோன்னா செவ்வாய் உச்சமாக இருக்கோ அவர்களால் மட்டும்தான் சிஎம் ஆக முடியும். இல்லை வந்து பார்த்தோன்னா யாருடைய பையனுக்கோ இல்லை மருமகளுக்கோ இல்லை பொண்ணுக்கும் செவ்வாய் உச்சமாக இருக்கோ அவர்களால் மட்டும்தான் சிஎம்மாக வந்து பார்த்தோன்னா ஆக முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக வந்து பார்த்தோன்னா பன்னீர்செல்வம் மாமா அவர்களுடைய மனைவி அவர்கள் இறந்து வச்சு வந்து பார்த்தோன்னா அவருக்கு செவ்வாய் நீச்சம், செவ்வாய் வந்து பார்த்தோன்னா கிடையாது. மேபி வந்து பார்த்தோன்னா அரசியல் ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்கலாமே தவிர்த்து, ஏன்னா அவங்க பையனுக்கு ரெண்டாவது பையனுக்கு வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு செவ்வாய் இருக்குது. அதனால திரு ஜெயபிரதீப் மாமா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வச்சு ஏதோ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் ஏதோ ஒரு பொறுப்பு சும்மா ஒரு நேம் பிரேம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமே தவிர ஆட்சி கட்டில் உட்காரணும் அப்படின்னா செவ்வாயை அவர் ஸ்ட்ராங் பண்ணி ஆகணும். அதற்கான பாசிபிலிட்டிகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது ஒன்று. ஸோ அப்போ அவரை லிஸ்ட்லேருந்து எடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பழனியம்மாள் பாட்டி இறந்து வச்சு அவருக்கு செவ்வாய் க்ளோஸு. அவங்க ஒய்ஃபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் இருக்கிற வச்சு அவரால் சிஎம்மாலாம் ஆக முடியாது. மேபி கட்சியோட தலைமை பொறுப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதில் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், இல்லை அதை விட்டும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். பேசுறான்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபோட வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய உச்சத்தை பொறுத்து. அதுக்கப்புறம் இந்த பக்கம் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி செவ்வாய் குறைஞ்சிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வருதுங்களே. இதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் உள்ள சேர்த்துட்டா, கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் ஒரு முக்கியமான ஒரு பதவியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து மேனேஜ் பண்ணாங்க அப்படின்னா 2026 அவங்க கண்டினியூ பண்ணலாம். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தும். அதே மாதிரி வந்து கட்சியில் ஒரு முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு கொடுத்து செவ்வாய் உச்சமாக யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கோ அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா 2026 ரிசல்ட் மேபி சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகலாம். இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள், நாம் தமிழர் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களாக இருக்கலாம், இல்லை இந்த பக்கம் வந்து இன்னும் நிறைய பேர் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. திரு விஜயகாந்த் சாரை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கல. விஜயகாந்த் சாருக்கு என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாக இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய மனைவியோட ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பண்ணாமல் போயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு செவ்வாய் உச்சம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ அவர் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்சியோட தலைவராக வந்து பார்த்தோன்னா கண்டினியூ வந்து பார்த்தோன்னா பண்ணது காரணம் அவருக்கு இருந்த செவ்வாய் உச்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காரணமே தவிர்த்துட்டு அவங்களுடைய மனைவியோட வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதுங்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், மரியாதைக்குரிய வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் மத்திய அமைச்சர், பாமகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா தலைவர். அங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து அவர் ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். கட்சி ஆரம்பித்து 35 வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். காரணம் என்னன்னா உங்களுக்கோ இல்லை உங்களுடைய மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பாட்டிக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகன் அன்புமணி ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கோ இல்லை அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா மனைவி சௌந்தர்யா அன்புமணியை வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கோ இல்லை அவர்களுடைய பசங்க 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 3 பொட்ட புள்ளிகள் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 2 மருமகன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இவங்க யாருக்குமே செவ்வாய் ஸ்ட்ராங்கா இல்லை. இவங்க யாருக்குமே செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இல்லை. இந்த செவ்வாய் ஸ்ட்ராங்காக இல்லாத வச்சு தான் உங்களால் ஆட்சி அமைக்க முடியல. ஸோ செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் உங்கள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து உங்களுடைய வீட்டோடைய மருமகனாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதுக்கான பாசிபிலிட்டியை சொல்லிட்டேன். திரு சீமான் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. திரு விஜய் அவர்களுக்கு அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரம்பேத்தி எடுக்கும்போது மட்டும்தான் செவ்வாய் உச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ 2026 அவர் சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. உடனே அவர்களுடைய ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை சார்ந்தவங்க அந்த கட்சியை சார்ந்தவங்களும் பொங்கிடாதீங்க. நான் எனக்கு எந்த கட்சி மேலேயும் வெறுப்பு விருப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. நான் ரியாலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், என்னுடைய ஆன்மீக ஞானத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஸோ இப்படி ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மக்களுக்கு யாரெல்லாம் நல்லது பண்ணலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஆகணும்னு சொல்லிட்டு தான் என்னுடைய விருப்பம் கூட. ஸோ சீமான் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது, திரு விஜய் அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடையாது. அடுத்து பிஜேபின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்தால் செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக போட்டால் வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு. ஆனால் அது திரு அண்ணாமலை அவர்களுக்கு சுத்தமாக கிடையாது. இது கடந்த வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல், அரவக்குறிச்சி தேர்தலிருந்து கோயம்புத்தூர் எலெக்ஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரூஃப் பண்ணிடுச்சு. இதுக்கப்புறம் அது ரொம்ப பெருசாலாம் சொல்லிக்க வேண்டிய அவசியமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதுங்களே. இதுக்கப்புறம் யார் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, செவ்வாய் யாருக்கு உச்சமாக இருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இது நான் 2021 வந்து பார்த்தீங்கன்னா கணிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். பாண்டிச்சேரி அரசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கணிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிட்டு யார் யாரெல்லாம் செவ்வாய் உச்சத்தில் இருக்கும் அவங்கவுங்க இந்தந்த கேண்டிடேட்டை நின்னாங்கன்னா ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னோன்னா அவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி என்னுடைய முருகப்பெருமானுடைய அருளால் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. அதே மாதிரி ரங்கசாமி தாத்தா அவர்களுக்கும் அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பத்தா வந்து பார்த்தா அவங்க தான் செவ்வாய் உச்சமாக இருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிஎம்மாக கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. ஆனால் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் வீக்கு. ஸோ அப்போ தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலையும் ஆட்சி அமைக்கணும். 2026 எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும்னாலும் சரி, யாருக்கு செவ்வாய் உச்சமாக இருக்கோ அவர்களுக்காக பார்த்து சீட்டு கொடுக்கணும். யாருக்கு செவ்வாய் உச்சமாக இருக்கோ அவர்களை கட்சியிலும் ஆட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா டேலி பண்ணி ஜெயிக்க வந்து பார்த்தீங்கன்னா முடியும். உங்களில் யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஆகணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ஆகணும், 2026 எம்எல்ஏ சீட் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னா தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா என்னைய தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளுங்க, என்னை கான்டாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு செவ்வாய் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்கா, ஸ்ட்ராங்காக இருக்கா, எந்த அளவுக்கு பண்ணால் ஜெயிக்க வந்து பார்த்தீங்கன்னா முடியும், எந்த தொகுதியில் நின்னா எந்த தொகுதியில் எப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணி எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போய் எப்போ பிரச்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ண எத்தனை ஓட்டு, எத்தனை ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க முடியும் அப்படின்றத நான் இப்போவே ப்ரிடிக்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். உங்கள் ஜாதகத்தை மட்டும் தூக்கிட்டு நான் எங்கே இருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஓடோடி வந்து பார்த்தீங்கன்னா வாங்க. ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு குரு பக்தி இருக்கணும், ஆன்மீக மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். நீங்கள் எந்த கட்சியை சார்ந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, உங்களை எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கிறது, அதுவும் ஸ்பிரிச்சுவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக அரசியல் துரு எம்எல்ஏ ஆக்க வேண்டியது என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா வேலை, என்னுடைய மதுரை மீனாட்சியோடைய வேலை, எம்பெருமானுடைய வேலை, முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தீங்கன்னா வேலை. நீங்கள் ரெடி அப்படின்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிராக்களை கிரியேட் பண்ணலாம். ஸோ உண்மையை சொல்லிட்டேன். இதே தான் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அவர்களுடைய அம்மா வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு தான் வந்து செவ்வாய் உச்சம். அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் தனி மெஜாரிட்டியில் ஜெயிக்க முடியல. அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் தனி மெஜாரிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சார். ஸோ மொத்தத்தில் இந்தியாவுடைய தன்மை என்னன்னா செவ்வாய் கிரகம் உச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஏன்னா முருகர் யுகம் தொடங்கிடுச்சு, முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிடுச்சு. முருகரை யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழிபட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களோ அவர்களுக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் இருக்கும். அதனால தான் லாஸ்ட் 3-4 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 750 முறைக்கு மேலே என்னுடைய அன்பிற்குரிய மருதமுல முருகனை வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணினேன். கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லா கணக்கும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வரும். இப்போ எனக்கு யாரும் பொறுப்பு கொடுக்காம போகலாம், எனக்கு கட்சியில் பதவி கொடுக்காம போகலாம், ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு கொடுக்காம போகலாம், சிஎம் ஆகாம போகலாம், பிஎம் ஆகாம போகலாம், என்ன வேணாலும் ஆகாம போகலாம். ஆனால் 2026 யார் வந்து உட்காருவாங்கன்னா நான் இப்பயே ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு இப்பயே தெளிவாக வந்து பார்த்தோன்னா சொல்லிடுவேன். ஸோ எங்கே இருந்தாலும் சரி, என்னால் என்னுடைய ஆன்மீக அரசியல் என் மாமன் இல்லாமல் எம்பெருமான் எனக்கு விதிச்ச எனக்கு கொடுத்த அந்த வேலையை நான் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா செய்ய முடியுங்களே. ஸோ 2026 எனக்கு கட்சி சப்போர்ட் வந்து பார்த்தோன்னா இல்லாமல் இருக்கலாம், ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், ஜாதிய பின்புலம் வந்து பெரிய லெவலில் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். ஆனால் ஸ்பிரிச்சுவல் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அந்த ஸ்பிரிச்சுவல் வச்சுட்டு யார் யாரை எந்தெந்த கேண்டிடேட் எங்கெங்கே போட்டால் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செந்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு படத்தில் சொல்றாருங்களே, எந்தெந்த கோயிலில் என்னென்ன டைமில் என்னென்ன சாப்பாடு போடுவாங்க நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு பாருங்க. சேம் அதே மாதிரி தான். ஸோ இவ்வளோ நாளாக நான் அதை பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். அதோட ரிசல்ட் என்னன்றதை ஒன்று 2026 தெரியும். இப்போ யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதாவது ஒரு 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 விஷயத்தை வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுத்து ஓகே பண்ணிட்டாங்கன்னா அவர்களுக்கு அந்த பலன்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்குங்களே. பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்க வந்து பார்த்தோன்னா முடிஞ்சவங்களுக்கு சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆன்மீகவாதி ஏகேஜி சித்தார்த்த பின்மணிக்கு கொடுக்க கூடாத, கொடுத்தா ஜெயிக்கலாம். ஸோ ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் ரெடி அப்படின்னா, கொடுக்கறதுக்கு நீங்கள் ரெடி அப்படின்னா என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தயாராக வந்து பார்த்தோன்னா இருக்க. நல்லதே நடக்கட்டும். சுபம் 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 சுபம். மொத்தத்தில் சிறப்பான தரமான சம்பவங்கள் வெயிட்டிங். நன்றிகள். சிவாய நமக.